ஊசி புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? இப்படிதான் ஒரே ஊசி தான் எல்லாத்துக்கும் போட்டு?
சார்,
இது என்ன நீங்க என்ன ஊசி என்ன போடுறியா? ஊசி ஒரு 10 ரூபா தான் சேர்த்தான காசு வாங்குறியா? ஏன் சின்ன பிள்ளைக்கு முதற்கொண்டு அந்த ஊசி தான் போடுறியா? இது என்னது? இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? காசு வாங்குறீல்ல, இது அப்புறம் என்ன ஊசி? இதுல தானே இப்ப எடுத்து போட்டாங்க. சம்பாதிக்கல நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல போய் சாவணுமா? சொல்றேன்ப்பா சொல்றேன்ப்பா, நீங்க சொல்லாம தான் நடக்குதா? உங்களுக்கு தெரியாம நடக்குமா? இது சுடு தண்ணியா? ஆ? ஊசி காசு வாங்குறீல்ல, நீங்க சொத்து சேர்க்கறதுக்கு ஊர்ல போய் சாவணும். நீங்க சிரஞ்சு அதெல்லாம் ஆஃப் பண்ண முடியாது.
நீங்க சண்டை போடுறதுக்காண்டியே
சண்டை போடுறதுக்காக வந்தேன்னா அப்புறம் நீங்க என்ன வேலை பார்த்துருக்கீங்க? சண்டை போடுறதுக்காக வந்தோமா? அப்படி என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்க முன்ன சரியான வேலை பார்த்தல. எல்லா ஊர்ல ஆஸ்பத்திரி ஏன் எடுக்கக்கூடாது? நீங்க இந்த வேலை பார்த்து எடுக்கணுமா? அப்ப நீங்க இந்த வேலை பார்த்து, ஆ? நீங்க இந்த வேலை பார்த்து நாங்க எடுக்கணுமா? எடுக்கக்கூடாதோ? கொத்திக்கிட்டு போகணுமா நாங்க? ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது?
30 வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வேண்டாம், விட்டுருங்க.